இந்தியாவின் முதல் கிறிஸ்தவ தேவாலயம் உருவாக்கப்பட்டதன் பின்னணியை பதிவு செய்கிறது இந்த தொகுப்பு.
இயேசுவோடு இருந்த அவரது பனிரண்டு சீடர்களில் ஒருவரான தோமா இந்தியாவிற்கு வந்து கிறிஸ்தவ மத பிரச்சாரம் மேற்கொண்டதாகவும் பல்வேறு பணிகள் ஆற்றியதாகவும் கிறிஸ்தவர்களால் நம்பப்படுகிறது. தமிழகம் மற்றும் கேரளாவுக்கு வந்தவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி எடுத்துக் கூறி கிறிஸ்தவ ஆலயங்களை தோற்றுவித்துள்ளார். புனித தோமையார் என்று அழைக்கப்படும் சென்ட் தாமஸ் இயேசு தமது நற்செய்தி பணிக்காக தேர்ந்தெடுத்த பன்னிரு திருத்தூதர்களில் ஒருவராவார். இயேசு உயிர்த்துவிட்டார் என மற்ற திருத்தூதர்கள் சொன்னதை முதலில் நம்ப மறுத்ததால் இவர் சந்தேக தோமா என்ற பெயராலும் அழைக்கப்படுகிறார். நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்று இயேசுவை நோக்கி இவர் கூறிய வார்த்தைகள் மிகவும் புகழ்பெற்றவை. திருத்தூதரின் கல்லறை பீடத்தில் இந்த வார்த்தைகளே பொறிக்கப்பட்டுள்ளன. திருச்சூரில் உள்ள Saint Thomas Syro Malabar Catholic Church இன்று வரை கத்தோலிக்க தேவாலயமாக இருந்தாலும் இந்தியாவின் முதல் கிறிஸ்தவ ஆலயம் என்று அழைக்கப்படுகிறது. தோமா என்றும் தோமையார் என்றும் அழைக்கப்படும் இயேசுவின் சீடரால் கட்டப்பட்ட முதல் இந்திய கிறிஸ்தவ ஆலயம் இது. கேரள மாநிலம் திருச்சூர் மாவட்டம் பழையூரில் இந்த ஆலயம் அமைக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் தோமையார் அமைத்த ஏழு ஆலயங்களில் இது முதன்மையானது. துவக்கத்தில் இந்து மத கோவில்களில் அமைக்கப்பட்டிருக்கும் மண்டப பாணியில் இந்திய கட்டிடக்கலையின்படி இந்த ஆலயம் கட்டப்பட்டிருந்தது. பின்னர் பழைய தேவாலயத்தைச் சுற்றி புதிய தேவாலயம் அமைக்கப்பட்டது. பதினெட்டாம் நூற்றாண்டில் திப்பு சுல்தானின் படையெடுப்பு சமயத்தில் தேவாலயம் அழிக்கப்பட்டது. அதன் பிறகு மீண்டும் கட்டப்பட்டது. இதன் மேற்கு மற்றும் கிழக்கு வாசல்களுக்கு அருகே இரண்டு பெரிய குளங்கள் உள்ளன. ஆண்டுதோறும் இங்கு இரண்டு நாட்கள் திருவிழா நடைபெறுகிறது. ஜாதி மத வேறுபாடின்றி இந்த திருவிழா நடத்தப்படுகிறது. பழையூர் மகாதீர்த்த தனம் எனும் இந்த விழாவில் ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்பார்கள். அப்போது வான வேடிக்கை, இசை திருவிழா என்று களை கட்டும்.